உங்களுக்கான வேத வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்து ஒன்பது, விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் அநேக நேரத்துல அவிசுவாசம் வந்து விடுகிறது. சந்தேகப்படுகிறீர்கள், இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, எனக்காக இந்த தெய்வம் காரியங்களை செய்வாரா செய்ய மாட்டாரான்னு சொல்லி உங்களுக்குள்ள அநேக சூழ்நிலையில அவ நம்பிக்கையும் அவிசுவாசமும் வந்து விடுகிறது. இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வைத்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு உங்கள் விசுவாசம் அதிகரிக்குமாய் ஆனால், இந்த இயேசுவை நம்புவதில் நீங்கள் உறுதியா இருந்தீர்கள் ஆனால், எடுக்கிற காரியத்துல ஜெயம் பெறுவோம் என்று சொல்லி இயேசுவை நம்புவீர்கள் ஆனால், உங்கள் விசுவாசம் நிச்சயமாகவே உறுதியா இருக்கும் பொழுது காரியங்கள் வாய்க்கும். இன்றைக்கு நீங்கள் இயேசுவை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்கள் விசுவாசத்துல தளர்ந்து போகாதீர்கள், உறுதியாயிருங்கள், உறுதியாயிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை வெட்கமடையாதபடி செய்ய விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.